வணக்கம். டெரிட்டோரியல் ஆர்மிலேருந்து அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ரேலி அட்டன் பண்ணுறதுக்கு நீங்கள் 10th முடிச்சிருந்தாலே போதும். 42 வயசுக்குள்ளே இருக்கீங்கன்னா தாராளமாக நீங்கள் அட்டன் பண்ணலாம். இந்த தகுதிகள் உங்ககிட்ட இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் அட்டன் பண்ணுங்க. ஏன்னா ரொம்பவே நல்ல ஒரு வேலைவாய்ப்பு, அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு தெரிந்த தகுதியான நபர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. தமிழ்நாட்டிலேருந்து ரொம்பவே கம்மியாக தான் அட்டன் பண்ணுவாங்க. அதனால நிறைய பேருக்கு இந்த ரேலி நடக்கிறத தெரியப்படுத்துங்க. டெரிட்டோரியல் ஆர்மி ரெக்ரூட்மெண்ட்டை பொறுத்தவரை ஓப்பன் ரேலியாக தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. இதில் என்னென்ன செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக கொண்டு போகணும் அப்படிங்கிறத தெரிஞ்சாதான் அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரெடியாக முடியும். இந்த வீடியோவில் இதை பற்றின ஃபுல் டீட்டெயில், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொண்டு போகணும், எந்த இடத்துல போயிட்டு நம்ம ரிப்போர்ட் பண்ணணும், எல்லாமே டீட்டெயிலாக நம்ம பார்த்துருவோம். ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரை 18 to 42 வயசுக்குள்ளே நீங்கள் இருக்கணும். ஆண்கள் மட்டும்தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். அதாவது இதுக்கு அப்ளை பண்ணணும்னு தேவை கிடையாது. அவங்க டேரெக்டாக ஒரு ரேலி தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த ரேலியில் நம்ம டேரெக்டாக போயிட்டு பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ்ன்னு எதுவுமே கிடையாது. நோட்டிஃபிகேஷனில் என்ன டேட்டு கொடுத்துருக்காங்களோ அந்த டேட்டில் கரெக்டான டைமில் போயிட்டு நம்ம ரிப்போர்ட் பண்ணணும். இவங்க கொடுத்துருக்க டைம் 0500 ஹவர்ஸ்னு கொடுத்துருக்காங்களா, இது வந்து ரயில்வே டைமில் கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுத்துருக்க டேட்டுக்கு காலையிலே 5 மணிக்கு போயிட்டு நம்ம ரிப்போர்ட் பண்ணணும். ரேலி ஸ்டார்ட் டேட்னு பார்த்தீங்கன்னா 15 நவம்பரில் ஸ்டார்ட் ஆகி 1 டிசம்பர் 2025 வரை கண்டக்ட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டில் உள்ளவங்களுக்கும் ஒவ்வொரு ஷெடியூல் கொடுத்துருப்பாங்க. அந்த டேட்டில் போயிட்டு நம்ம அட்டன் பண்ணணும். இதில் இன்னும் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட வேண்டியது, உங்களுடைய ஹைட் வந்து 160 சென்டிமீட்டர் இருந்தாலே போதும், இதுக்கு நீங்கள் அட்டன் பண்ணலாம். அடுத்து வெயிட்டு பற்றி நிறைய பேர் டவுட்டு கேட்டிருந்தீங்க. உங்கள் ஆர்மி பிஎம்ஐ ஸ்டாண்டர்ட்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த ஹைட்டுக்கேற்ற வெயிட் இருந்தாலே போதும், நம்ம எலிஜிபிள் தான். இது எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ கீழே நான் ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன், டெரிட்டோரியல் ஆர்மி ரெக்யூர்மெண்ட் டீட்டெயில் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. இந்த பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் அப்படிங்கிறதுக்கு வந்தீங்கன்னா செக் your BMI அப்படின்னு க்ரீன் கலரில் பட்டன் இருக்கா, இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி பிஎம்ஐ கால்குலேட்டர்னு ஓப்பன் ஆகும். இதில் உங்களுடைய ஏஜ் அண்ட் உங்களுடைய ஹைட் எவ்வளவு, உங்களுடைய வெயிட் எவ்வளோன்னு என்டர் பண்ணி செக் எலிஜிபிலிட்டின்னு கொடுங்க. நீங்கள் எலிஜிபிள் இருந்தது ஹைட்டுக்கேற்ற வெயிட் இருக்கீங்கன்னா எலிஜிபிள்னு வரும். இல்லை ஓவர் வெயிட்டாவோ இல்லை அண்டர் வெயிட்டாவோ இருக்கீங்கன்னா அன்எலிஜிபிள் அப்படின்னு வரும். ஸோ ஓவர் வெயிட்டாக இருக்கீங்கன்னா எவ்வளோ வெயிட் கம்மி பண்ணணும்னு இதிலே காமிக்கும். அந்த வெயிட்டை நீங்கள் கம்மி பண்ணுறதுக்கு பாருங்க. அண்டர் வெயிட்டாக இருந்தீங்கன்னா எவ்வளோ வெயிட் இன்க்ரீஸ் பண்ணணும்னு இதிலே காமிக்கும். ஸோ அதை இன்க்ரீஸ் பண்ண பாருங்க. இந்த ரேலி ஆல் ஓவர் இந்தியா நடக்குது. ஆல் ஓவர் இந்தியாவுமே மொத்தம் 4 ஜோனாக பிரிச்சுக்கிடுவாங்க. இதில் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க ஜோன் 4க்கு கீழே வருவீங்க. ஜோன் 4ல ஆந்திரா, குஜராத், கேரளா அப்படின்னு இத்தனை ஸ்டேட் இருக்கு. அதே மாதிரி யூனியன் டெரிட்டரியை சேர்ந்தவங்களும் பாண்டிச்சேரியும் Zone 4 கீழே தான் வருவீங்க. Zone 4ஐ பொறுத்தவரை மொத்தம் 5 ரெக்ரூட்மெண்ட் சென்டர்ல நடத்துறாங்க. இதுல கோலாப்பூர், செகந்திராபாத், பெல்காம், தேவ்லாலி இந்த 4 சென்டர்லயுமே தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க அட்டன் பண்ணலாம். இந்த 2025 ரெக்ரூட்மெண்ட்ல மொத்த காலி பணியிடங்கள் டோட்டல் வேகன்சின்னு பார்க்கும்போது 1426 வேகன்சிஸ் வந்திருக்கு. 2024ல பாத்தீங்கன்னா 700 சம்திங் தான் வேகன்சிஸ் வந்தது.
போன வருஷத்தை விட இந்த வருஷம் 2 மடங்கு அதிகமாகவே வேகன்சி வந்திருக்கு. அப்போ ஒரு நல்ல வாய்ப்பு தான். எவ்வளோ வேகன்சி எவ்வளோ ட்ரேடுக்கு கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத இங்கே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் டியூட்டிக்கு மட்டுமே 1372 வேகன்சிஸ் வந்திருக்கு. மீதி உள்ள ட்ரேடுக்கு எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு ஷெடியூல் கொடுத்துருப்பாங்க. இதில் நம்ம குறிப்பாக பார்க்க போகிறது தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க எந்த டேட்டில் நம்ம அட்டன் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி பாண்டிச்சேரியை சேர்ந்தவங்க எந்த டேட்டில் அப்படிங்கிறதையும் கேட்டிருந்தாங்க. பாண்டிச்சேரியை சேர்ந்தவங்களுக்கு முதல் நாளே நடக்குது. ஸோ 15 நவம்பர் எல்லா சென்டர்லையுமே பாண்டிச்சேரியை சேர்ந்தவங்களுக்கு 15 நவம்பரில் நீங்கள் போயிட்டு அட்டன் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுக்கு இந்த மொத்தம் 4 சென்டரில் அட்டன் பண்ணலாம். அதில் செகந்திராபாத் சென்டரில் மட்டும் உங்களுக்கு 4 டேட்டு கொடுத்துருக்காங்க. இந்த 4 டேட்லையுமே ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து இன்னும் டீட்டெயிலாக பார்க்கும்போது பார்ப்போம். But 24 November, 25 November, 26 reserve date, 27 November, 28 November Secunderabad சென்டரில் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க அட்டன் பண்ணலாம். அடுத்து மீதி உள்ள கோலாப்பூர், பெல்காம் அண்ட் தேவ்லாலி சென்டரில் 28 நவம்பர் 2025. கோலாப்பூர் சென்டர்லையும் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுக்கு 28 நவம்பர் தான், பெல்காம்லையும் 28 நவம்பர் தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, சார் நான் 2 சென்டரில் அட்டன் பண்ணலாமா அப்படிங்கிறத கேட்டிருந்தீங்க. அதாவது உங்களுக்கு வாய்ப்புகள் இருந்தது அப்படின்னா நீங்கள் 2 சென்டரில் அட்டன் பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்ல போகணும்னா 24 நவம்பர் சில பர்டிகுலர் டிஸ்ட்ரிக்ட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ 24 நவம்பர் நீங்கள் முடிச்சுட்டு மீதி உள்ள இந்த 3 சென்டர்ல 28 நவம்பர் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுக்கு நடக்கா ஏதாவது ஒரு சென்டர்ல போயிட்டு நீங்க அட்டன் பண்ணலாம். இப்படி வேணா பண்ணலாம். அதுபடி 27 அண்ட் 28 நவம்பர்ல செகந்திராபாத்ல நடக்கிறவங்களுக்கு இன்னொரு சென்டர்ல போயிட்டு 28 நவம்பர்ல அட்டன் பண்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். ஏன்னா டிராவலுக்கே உங்களுக்கு ரொம்ப தூரம் எடுக்கும். ஸோ அதனால அதுக்கேற்ற மாதிரி நீங்க பார்த்து அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு சென்டரை பத்தி ஃபுல் டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். இப்போ செகந்திராபாத் சென்டர்ல எங்க வச்சு நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா லொகேஷன் தாப்பார் ஸ்டேடியம் AOC centre செகந்திராபாத்ல நடக்குது. இதுதான் எக்ஸாக்டான லொக்கேஷன். இந்த ரெக்ரூட்மெண்ட் சென்டரில் தான் போயிட்டு நீங்கள் ரிப்போர்ட் பண்ணணும். காலையிலே 5 மணி நான் டைமிங்கும் சொல்லியிருந்தேன். என்னென்ன டேட்ல நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 24 நவம்பர் 2025 கோயம்புத்தூர், திண்டுக்கல், ஈரோடு, காஞ்சிபுரம் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க அட்டன் பண்ணிக்கலாம். இந்த டேட்ல வேற மாவட்டத்தை சேர்ந்தவங்க அட்டன் பண்ணலாமான்னா அது முடியாது. ஏன்னா உங்களை உள்ளே போகும்போதே உங்களுடைய டொமிசில் சர்டிஃபிகேட்டை பார்த்து தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தால் மட்டும்தான் இதில் நீங்கள் போயிட்டு அட்டன் பண்ண முடியும். அதனால கரெக்டான அந்த டிஸ்ட்ரிக்ட்ல நம்ம இருக்கோமான்னு பார்த்துட்டு அந்த டேட்ல நீங்கள் அட்டன் பண்ணுங்க. அடுத்து 25 நவம்பர்ல இந்த டிஸ்ட்ரிக்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சென்னை, கடலூர், கள்ளக்குறிச்சி. அடுத்து 27 நவம்பர், 26 நவம்பர் வந்து உங்களுக்கு ரிசர்வ் டே. அதுக்கப்புறம் 27 நவம்பர்ல நடக்குது திருவள்ளூர், திருவாரூர், தூத்துக்குடி. 28 நவம்பர்ல கன்னியாகுமரி, நாமக்கல், பெரம்பலூர். இப்போ இந்த டேட்டு கொடுத்துருக்காங்களா, இந்த டேட்ல உங்களுக்கு காலையிலே 5 மணிக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. அப்போ நீங்க என்ன பண்ணணும், முடிஞ்ச வர முந்தின நாளே போயிட்டு அந்த ஸ்டேடியம் பக்கத்தில் ஸ்டே பண்ணுற மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இதில் டோட்டல் வேகன்சி Zone 4க்கு மட்டும் 1426 வேகன்சி. அதில் செகந்திராபாத் சென்டருக்கு மட்டும் சோல்ஜர் ஜென்ரல் டியூட்டிக்கு 298 வேகன்சியும் சோல்ஜர் ட்ரேட்ஸ்மேனுக்கு 11 வேகன்சியும் கொடுத்துருக்காங்க.
அடுத்து கோலாப்பூர் சென்டர், எக்ஸாக்டான லொக்கேஷன் சிவாஜி ஸ்டேடியத்தில் நடக்கு, கோலாப்பூரில் வச்சு. இதில் டோட்டல் வேகன்சி ஜென்ரல் டியூட்டிக்கு 195, சோல்ஜர் ட்ரேட்ஸ்மேனுக்கு 13 கொடுத்துருக்காங்க. அடுத்து பெல்காம் சென்டர், ராஷ்ட்ரியா மிலிட்ரி ஸ்கூலில் வச்சு நடக்குது, பெல்காவில தான். இதில் சோல்ஜர் ஜிடிக்கு இருக்கலே Zone 4ல அதிகபட்ச வேகன்சி 320 வேகன்சி வந்திருக்கு. சோல்ஜர் ட்ரேட்ஸ்மேனுக்கு 5 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அடுத்து மகாராஷ்டிரா உள்ள தேவ்லாலி சென்டரில் மொத்தம் ஜென்ரல் டியூட்டிக்கு 303 வேகன்சியும் சோல்ஜர் ட்ரேட்ஸ்மேனுக்கு 16 வேகன்சியும் கொடுத்துருக்காங்க. இது கிளர்க் எல்லாம் சேர்த்து தான் இந்த வேகன்சி. இந்த 3 சென்டர்லையுமே 28 நவம்பர் 2025 இந்த டேட்டில் தான் நீங்கள் ரிப்போர்ட் பண்ணணும். இதில் நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட் குழப்பங்கள் என்னன்னா, எந்த சென்டரில் போயிட்டு நான் அட்டன் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் கேட்டிருக்காங்க. என்னுடைய சஜஷன் என்னன்னா, முடிஞ்ச வர செகந்திராபாத் சென்டரில் போயிட்டு நீங்கள் அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபிசிக்கல் அண்ட் ரிட்டன் எக்ஸாம் ரெண்டுமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா பெல்காவி, கோலாப்பூர் போயிட்டு நீங்கள் அட்டன் பண்ணலாம். செகந்திராபாத் சென்டரை கம்பேர் பண்ணும்போது இந்த 3 சென்டர்லையுமே காம்படிஷன் ரொம்பவே அதிகமாக தான் இருக்கும். அதுலேயும் அதிகமாக தான் இருக்கும். பட் அதை கம்பேர் பண்ணும்போது இதில் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ இதில் ஃபிசிக்கல் அண்ட் ரிட்டன் எக்ஸாம் நீங்கள் ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும் இந்த சென்டரில் நீங்கள் சூஸ் பண்ணி அட்டன் பண்ணுங்கள். ஓகே, இப்போ கல்வி தகுதி என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். சோல்ஜர் ஜிடிக்கு நீங்கள் 10th முடிச்சிருந்தாலே போதும். உங்களுடைய டோட்டல் பர்சன்டேஜ் 10th 45%க்கு மேலே இருக்கணும். சோல்ஜர் கிளர்க்கு அட்டன் பண்ணுறீங்கன்னா +2 முடிச்சிருக்கணும் கண்டிப்பாக. உங்களுடைய மார்க்கு 60% மேலே இருக்கணும். ட்ரேட்ஸ்மேனில் நிறைய போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இதில் ஆல் ட்ரேட்ஸுக்கு 10th முடிச்சவங்க அட்டன் பண்ணலாம், ஜஸ்ட் பாஸ் ஆகியிருந்தாலே போதும். அடுத்து 8th pass ஆன ட்ரேடுன்னு சொல்லி சில கொடுத்துருக்காங்க. House keeper, mess cook trade, இது எல்லாமே நீங்கள் 8th மட்டும் முடிச்சிருந்தாலே போதும், ஜஸ்ட் பாஸ் ஆயிருந்தால் இதுக்கு நீங்கள் அட்டன் பண்ணலாம். இப்போ ரேலி செலெக்ஷன் ப்ராசஸ் என்னென்னலாம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். இப்போ நீங்கள் 28 நவம்பரில் ஒரு சென்டரில் போயிட்டு அட்டன் பண்ண போறீங்கன்னா காலையிலே 5 மணிக்கு ரிப்போர்ட் பண்ணுவீங்க. ஃபர்ஸ்டே உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் தான் இருக்கும். உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டு தான் அடுத்த கட்டமான ஃபிசிக்கலுக்கு அனுப்புவாங்க. ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட்டில் ஃபர்ஸ்டே 1.6 கிலோமீட்டர் ரன்னிங் பண்ண சொல்லுவாங்க. அடுத்து புல்லப்ஸ் இருக்கும். இப்படின்னு ஒரு 4 ஈவெண்ட் இருக்கும். அடுத்து இதில் யாரெல்லாம் செலக்ட் ஆகி வரீங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே மெடிக்கல் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. அடுத்து இந்த ட்ரேட் டெஸ்ட்னு இருக்கா, இது வந்து ஜிடி அட்டன் பண்ணவங்களுக்கு இருக்காது. மற்றபடி நீங்கள் கிளர்க்கோ இல்லை வேற ஏதோ ட்ரேட்ஸ்மேனோ அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா ட்ரேட் டெஸ்ட்டும் உங்களுக்கு இருக்கும். ஜிடி அட்டன் பண்ணுறவங்க இது மூணும் கம்ப்ளீட் பண்ணாலே போதும். அதுக்கப்புறம் ஒரு 40 to 45 நாள் கழித்து உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமுக்கு கால்ஃபார் பண்ணுவாங்க. அடுத்து ரிட்டன் எக்ஸாம் முடிஞ்சோடனே உங்களுக்கு ஃபைனல் மெரிட் லிஸ்ட் வரும். அதுக்கப்புறம் ஜாயினிங் தான். இதில் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ஜிடி நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட்லேயும் உங்களுக்கு மார்க் உண்டு, ரிட்டன் எக்ஸாம்லேயும் மார்க் உண்டு. இந்த ரெண்டு ஸ்டேஜுமே நீங்கள் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணணும். இந்த ரெண்டும் தான் உங்களுடைய வேலையை தீர்மானிக்கக்கூடியது. ஃபிசிக்கலில் என்னென்ன ஈவெண்ட்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் ஈவெண்ட்டே உங்களுக்கு 1.6 கிலோமீட்டர் ரன்னிங் தான் கொடுத்துருப்பாங்க. இதில் ஏஜ் வைஸாக அவங்க பிரித்து மார்க் கொடுக்காங்க. இதில் அப் டு 5 minutes 30 செகண்ட்னு நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருப்பாங்க. இந்த டைமிங்கெல்லாம் பார்க்காதீங்க. லாஸ்ட் டைம்லாம் பார்த்தீங்கன்னா 5:10 இந்த டைமிங்கில் ஓடி வந்தவங்களுக்கு மட்டும் தான் செலக்ட் பண்ணாங்க. ஏன்னா 300 300 பேட்சாக தான் ஓட விட்டாங்க. அதுலேருந்து ஒரு 4 பேர் 5 பேர் கிட்ட தான் செலக்ட் பண்ணாங்க. பட் இந்த முறை உங்களுக்கு வேகன்சி அதுலேருந்து 2 மடங்காக வந்திருக்கு போன வருஷத்துலேருந்து. அதனால இந்த முறை அதிகம் பேரை செலக்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால நீங்கள் முடிஞ்ச ஒரு 5:15 5:15 இந்த ரேஞ்சுக்குள்ளே நீங்கள் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க.
இந்த ரேஞ்சுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்கனாலே ஃபிசிக்கலில் நீங்கள் செலக்ட் ஆயிடலாம். அடுத்து ஏஜ் 31 to 42 இருக்கிறவங்களுக்கும் ஒரு டைமிங் கொடுத்துருக்காங்க. பட் இந்த டைமிங்கை பார்க்காதீங்க, முடிஞ்ச அளவு நல்ல எஃபோர்ட் போட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்து ஃபிசிக்கலில் ரெண்டாவது ஈவெண்ட்டாக புல்லப்ஸ் இருக்கும். அதுக்கும் உங்களுக்கு மார்க் கொடுப்பாங்க. 18 to 30 வயசு உள்ளவங்களுக்கு 10 எடுத்தாங்கன்னா 40 மார்க்ஸ். இல்லை முடிஞ்ச அளவு மேக்ஸிமம் எவ்வளோ கொடுத்துருக்காங்களோ 10 புல்லப்ஸே நீங்கள் எடுக்க பாருங்கள். அடுத்து மூணாவது ஈவெண்ட்டாக சிக்ஸாக் பேலன்ஸ்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு கம்பி இருக்கும். அந்த கம்பி மேலே நம்ம கீழே கால் வைக்காமல் இந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரை நம்ம நடக்கணும். ஸோ இதுதான் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இது வந்து குவாலிஃபைங் இன் நேச்சர் தான், இதுக்குன்னு எதுவும் மார்க் கிடையாது. அடுத்து டிச் ஜம்ப், ஒரு 9 ஃபீட்டை உங்களுக்கு இந்த மாதிரி குழி இருக்கும், அதை வந்து ஜம்ப் பண்ணணும். இதுவும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், இதுக்குன்னு மார்க் எதுவுமே கிடையாது. இந்த நாளையும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபிசிக்கல் முடிஞ்சுது. அடுத்து உங்களுக்கு எழுத்து தேர்வுக்கு கூப்பிடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 45 நாள் தான் உங்களுக்கு டைம் இருக்கும். ஸோ அதனால் ரிட்டன் எக்ஸாமுக்கும் இப்போ இருந்தே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஃபிசிக்கல் செலக்ட் ஆகிட்டு தான் ப்ரிப்பேர் பண்ணுவீங்கன்னா சிலபஸ் ரொம்பவே இருக்கும், கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவீங்க. அதனால் இப்போவே கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ரிட்டன் எக்ஸாமுக்கு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பட் அது வந்து 2024 உள்ள எக்ஸாமுக்கு போட்ட வீடியோ. இந்த முறை உங்களுக்கு மார்க்கிங் பேட்டர்ன்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, நெகட்டிவ் மார்க்கிங் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு மார்க் மைனஸ் ஆகும் நீங்கள் ஒரு கொஸ்டின் தப்பு விட்டீங்கன்னா. ஸோ இந்த முறை எவ்வளோ கட் ஆஃப் வரும், என்னென்ன சிலபஸ்லாம் நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக ஒரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன். இப்போதைக்கு நீங்கள் ஃபிசிக்கல் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. அது கூடவே ரிட்டன் எக்ஸாமுக்கும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஓகே, அடுத்து ரேலி அட்டன் பண்ண போட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக நீங்கள் கொண்டு போங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு போகணும் அப்படிங்கிறதே நான் வீடியோவாக கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் பண்ணுங்கள். இந்த பேஜில் அப்படியே கடைசி வந்தீங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் என்னென்னலாம் கொண்டு போகணும் அப்படிங்கிறத கொடுத்துருப்பேன். அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். என்னென்ன டாக்குமெண்ட்ஸை நீங்கள் எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத நான் கொடுத்துருப்பேன். ஸோ இந்த டாக்குமெண்ட் லிஸ்ட்டோட பிடிஎஃப்பும் நான் உங்களுக்கு இதில் கடைசி கொடுத்துருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் பிடிஎஃப்னு இருக்கா, இதை கிளிக் பண்ணுங்கள் டவுன்லோட்னு. இந்த ரெக்யூர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ் பிடிஎஃப் உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். இந்த பிடிஎஃப்ல நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு போகணும் அப்படிங்கிறத நான் செக்லிஸ்ட் மாதிரியே உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ஸோ இதில் ஃபஸ்ட்டு பர்த் சர்டிஃபிகேட்னு இருக்கா, உங்களோட பர்த் சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா கொண்டு போங்க, இல்லாட்டினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. 10th mark ஷீட்டை நீங்கள் இதற்கு ஆல்டர்னேட்டாக பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் எஜுகேஷனல் சர்டிஃபிகேட், உங்களுடைய கல்வி தகுதி சான்றிதழ் நீங்கள் கண்டிப்பாக கொண்டு போகணும். ஜிடி அட்டன் பண்ணுறீங்கன்னா 10th certificate mandatory. Clerk attend பண்ணுறீங்கன்னா 10th and 12th ரெண்டு சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் கொண்டு போகணும். சில ட்ரேட்ஸுக்கு 8th வச்சு அப்ளை பண்ணுவீங்க, அவங்க எல்லாமே 8th certificate உங்கள் ஸ்கூலில் கேட்டு நீங்கள் கொண்டு போகணும். அடுத்து டொமசைல் சர்டிஃபிகேட்னு கேட்டிருக்காங்க. இது வந்து நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் தான் நீங்கள் கொண்டு போகணும். இந்த சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட இல்லைன்னா பக்கத்தில் உள்ள இ சர்வீஸ் இ சேவை மையத்தில் போயிட்டு அப்ளை பண்ணுங்கள். ஒரு 15 நாள், அதிகபட்சம் 15 நாள்லேயே உங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட் கையில் கிடைச்சிரும். முடிஞ்ச வரை நான் சொல்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே சீக்கிரம் அப்ளை பண்ணி கையில் வாங்கிக்கோங்க. ஏன்னா ரேலி டேட் உங்களுக்கு நவம்பர் மாதம் வருது. கடைசி நேரத்தில் போயிட்டு இந்த சர்டிஃபிகேட்டுக்காக அலைஞ்சிக்கிட்டு இருக்காதீங்க. இப்போ நல்லா ஃபுல் ஃபோக்கஸாக ஃபிசிக்கலுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்க. அடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், காஸ்ட் சர்டிஃபிகேட், தமிழில் சாதி சான்றிதழ்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்துக்குமே கொடுத்துருப்பாங்க தமிழ்நாட்டிலிருந்து. சில பேர் இந்த ஓல்டு கேஸ்ட் சர்டிஃபிகேட் வச்சிருப்பாங்க. அதாவது அட்டை மாதிரி இருக்கும், அதில் ஃபுல்லாகவே தமிழில் தான் எழுதியிருக்கும். இப்படி கொண்டு போனீங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கிட மாட்டாங்க. இந்த மாதிரி கார்டு டைப்ல இருந்து ஒன்லி தமிழில் தான் எழுதியிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் இப்போ உள்ள புது ஃபார்மேட்டுக்கு மாற்றி தான் இந்த ஜாதி சான்றிதழை நீங்கள் கொண்டு போகணும். அடுத்து ரிலிஜியன் சர்டிஃபிகேட். இந்த ரிலிஜியன் சர்டிஃபிகேட்டுக்கான ஃபார்மேட் இந்த பிடிஎஃப்லேயே நான் உங்களுக்கு கடைசி கொடுத்துருக்கேன். ஸோ ரிலிஜியன் சர்டிஃபிகேட்னு இந்த பிடிஎஃப் இருக்கும். இதில் ஃபில் பண்ணி நீங்கள் விஏஓட்ட சைன் வாங்கி கொண்டு போய்க்கலாம். ஸோ இதே பிரிண்ட் எடுத்து அதில் நீங்கள் ஃபில் பண்ணி எழுதி சைன் வாங்கி சீல் வச்சுக்கோங்க. அடுத்து Aadhaar card and PAN card mandatory, இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கொண்டு போகணும். அடுத்து மரிட்டல் சர்டிஃபிகேட், உங்களுக்கு கல்யாணம் ஆகியிருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சர்டிஃபிகேட். உங்களுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னா அன்மேரிட் சர்டிஃபிகேட் கொண்டு போங்க. இதுவும் உங்களுக்கு இ சர்வீஸ் சென்டரில் போயிட்டு கேட்டிங்கனாலே அவங்க அப்ளை பண்ணி தந்துருவாங்க. கல்யாணம் ஆகி இருந்ததுன்னா மேரிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு கொண்டு போங்க. ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு மேரேஜ் சர்டிஃபிகேட் தேவைப்படும். இந்த சர்டிஃபிகேட் வாங்க, அது நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுடைய இ சர்வீஸ் சென்டர் மையத்தில் போயிட்டு இந்த marital certificate army rally attend பண்ணுறதுக்காக வேணும் அப்படின்னு சொல்லி கேளுங்க. அவங்க அதுக்கான எல்லா ப்ராசஸும் உங்களுக்கு பண்ணி தருவாங்க. அடுத்து கேரக்டர் சர்டிஃபிகேட். கேரக்டர் சர்டிஃபிகேட்டோட ஃபார்மேட் இந்த பேஜ்லேயே நான் கடைசி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த இதை பிரிண்ட் எடுத்து இதில் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் யார்கிட்ட சைன் வாங்கணும் அப்படின்னா உங்களுடைய பஞ்சாயத்து பிரசிடென்ட் இருப்பாங்க. உங்கள் ஊரில் ஊர் தலைவர்னு இருப்பாங்க, பஞ்சாயத்து பிரசிடென்ட் சொல்லுவாங்க. அவங்ககிட்ட சைன் வாங்கி அவங்களுடைய சீல் இதில் வாங்கி வச்சுக்கோங்க. இங்கே டேட்டு கொடுத்துக்கோங்க. இல்லை அடுத்து முக்கியமாக உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை இங்கே நீங்கள் கண்டிப்பாக பேஸ்ட் பண்ணணும். ஃபோட்டோ ஒட்டாமல் கொண்டு போயிடாதீங்க. அடுத்து உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 20 நம்பர் நீங்கள் கொண்டு போகணும். இந்த எண்ணிக்கையை கரெக்டாக கொண்டு போயிருங்க. 10 15 அப்படின்லாம் கொண்டு போயிருக்காங்க. இதில் எவ்வளோ சொல்லியிருக்காங்களோ அவ்வளோ எண்ணிக்கையை கரெக்டாக கொண்டு போயிருங்க. அடுத்து இந்த ரெட் கலர்ல நான் கொடுத்துருக்கிறது எல்லாமே உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்கள் கொண்டு போங்க. இப்போ சில பேர் பாடியில் டேட்டு போட்டிருப்பீங்க அப்படின்னா நீங்கள் பாடி டேட்டு சர்டிஃபிகேட்னு ஒன்று கொண்டு போகணும். இந்த பாடி டேட்டு சர்டிஃபிகேட்டோட ஃபார்மேட்டுமே நான் இதில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதில் டீட்டெயில் எல்லாம் ஃபில் பண்ணி உங்களுடைய சிக்னேச்சர் தான் இங்கே போடணும். உங்களுடைய நேமு, உங்களுடைய சிக்னேச்சர், அதுக்கப்புறம் எந்த இடத்துல டேட்டு போட்டிருக்கீங்களோ அதை நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அதை நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து கொண்டு போகணும். அடுத்து ரிலேஷன்ஷிப் சர்டிஃபிகேட், உங்களுடைய அம்மாவோ இல்லை அப்பாவோ யாராவது ஆர்மியில் ஒர்க் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்ககிட்ட நீங்கள் ரிலேஷன்ஷிப் சர்டிஃபிகேட் கொண்டு போகலாம். அடுத்து ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் ஃபார்ம் 3 இல்லை நேஷனல் லெவல் இன்டர்நேஷனல் லெவலில் எதுவும் அச்சீவ் பண்ணியிருந்தீங்கன்னா அதை நீங்கள் கொண்டு போகலாம். அடுத்து என்சிசி சர்டிஃபிகேட் ABC எதுவும் வச்சிருந்தீங்கனாலும் அதை நீங்கள் கொண்டு போகலாம். அடுத்து இது இந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே 2 செட்டு ஜெராக்ஸு அதை அட்டாஸ்டட் பண்ணியிருக்கணும். அட்டாஸ்டட்னா க்ரீன் இங்கில் சைன் போடுவாங்க. கவர்மெண்ட் டாக்டர் இல்லை ஸ்கூல் ஹெச்எம் இவங்ககிட்ட போயிட்டு இதை ஜெராக்ஸ் எடுத்து அந்த 2 ஜெராக்ஸ்லையுமே நீங்கள் க்ரீன் இங்கில் சைன் வாங்கியிருக்கணும். ஸோ இது எல்லாமே நான் டீட்டெயிலாக எப்படி வாங்கணுங்கிறத அந்த வீடியோலேயே நான் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. இந்த பிடிஎஃபை பிரிண்ட் எடுத்து வச்சு இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் நம்ம ரெடி பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறத ஒரு வாட்டி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவையோ அது எல்லாமே நான் இங்கே கொடுத்துருக்கேன். இதை டவுன்லோட் பண்ணுறதுக்கு இந்த பேஜில் கடைசி வந்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் பிடிஎஃப் அப்படின்னு இருக்கும். இதை டவுன்லோட் கொடுத்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
அடுத்து நிறைய பேருக்கு இருக்கிற டவுட், இது பெர்மனெண்ட்டாக இல்லை பார்ட் டைமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ 2024 நம்ம ஸ்டூடெண்ட் செலக்ட் ஆகி போயிருக்காங்க. அவங்க இன்னும் ரெகுலர் ஆர்மி மாதிரி தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்திய ராணுவத்துக்கான தேவைகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு இதில் பெர்மனெண்ட்டாக தான் இப்போதைக்கு எடுக்காங்க. ஸோ அதனால நல்ல ஒரு வேலை வாய்ப்பு தான், அதை நீங்கள் வந்து கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. அடுத்து இதில் நோட்டிஃபிகேஷன்லாம் 7 வருஷம் தான் போட்டிருக்காங்க. அப்போ 7 வருஷம் தான் நம்ம இருக்க முடியுமா அப்படின்னு கேட்காங்க. உங்களுடைய வில்லிங்னஸ், ஓகே, நீங்கள் 7 வருஷம் சர்வீஸ் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வில்லிங் கொடுத்து நான் ஃபுல் டைம் சர்வீஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் ஃபுல் டைமாக சர்வீஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் ஃபுல் டைமாக சர்வீஸ் பண்ணும்போது உங்களுக்கு பென்ஷன் கிடைக்கும், அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ்மேன் ஸ்டேட்டஸும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து இதுக்கு ரெகுலர் ஆர்மி மாதிரி எல்லா பெனிஃபிட்ஸும் உண்டா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு ரெகுலர் ஆர்மியில் என்னென்ன சலுகைகள் கொடுக்காங்களோ அந்த எல்லா சலுகைகளுமே இதில் உண்டு. உங்களுக்கு கேன்டீன் ஃபெசிலிட்டி உண்டு. இதில் உங்களுக்கு சேலரி எல்லாமே மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ்ல இருந்து தான் வரும். அதனால் நீங்கள் 15 இயர்ஸ் சர்வீஸ் பண்ணும்போது பென்ஷன் உங்களுக்கு கொடுப்பாங்க, எக்ஸ் சர்வீஸ்மேன் ஸ்டேட்டஸும் உங்களுக்கு கொடுப்பாங்க. இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு தகுதிகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். கிடைச்சிருக்க சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, வேறு எதுவும் இந்த ரெக்ரூட்மெண்ட் பார்த்தீங்கன்னா டவுட்ஸ் எதுவும் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இன்னும் ரெக்ரூட்மெண்ட் ரேலி சம்மந்தமாக நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ் அப்லோட் பண்ணுவோம். ரிட்டன் எக்ஸாமுக்கு நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், மெடிக்கலில் என்னெல்லாம் செக் பண்ணுவாங்கன்னு நம்ம அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் பண்ணுறேன். அடுத்து வீடியோ அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.